ஆ அல்லாஹ், என்ன வெயிலாப்பா இது! வார ரமலானுக்கு நல்லா தான் இருக்கும் வெயில். இந்த ரஹ்மானே, கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்கு, போய் குடிப்போம். என்னடா இந்த மாதிரி வெயில் அடிக்குது, எந்த அல்லாவே, தண்ணியை கொஞ்சம் குடிச்சாதான் சரி.
நௌசாத் அங்கிள், இந்த செய்யற வேலை என்ன? என்ன செய்றீங்க?
நீங்க டடா என்னடா, நாங்க நின்று குடிச்சா நீங்க ஏசுற எங்களுக்கு, நீங்க நின்று குடிக்கலாமாடா? எங்க தம்பிய கூட நீங்க நின்று குடிக்கிற ஊர்ல எங்க மார்க்கத்துல இல்லையா அப்படின்னு சொல்ற நீங்க.
நபிமார் சொல்லியிருக்காவா, நின்றுட்டு குடிச்சா கிட்னில கல்லு வருமண்டி. நீங்க ஏன் அந்த தப்ப செஞ்சீங்க?
நீங்க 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 ஒரு தப்பு செஞ்சாலும் நாங்க ஒரு தப்பு செஞ்சாலும் எல்லாரும் ஒன்றுதான். நீங்க செய்ய அப்புறம் நானும் செய்ய மாட்டேன்.
என்னன்னு சொன்னா, வெயில் ஓடி அந்த ஒத்தரும் இல்லை, ஒத்தரும் பார்க்கல தானே, அதனால நான் நின்று குடிச்சேன். ஆனா மேலுக்கு ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், இது நின்று குடிச்சது தவறுதான். எங்களை நபி சொல்லிக்காங்க என்னன்னு சொன்னா, தண்ணியை நின்று குடிச்சா கல்லுன்னு சொல்லி எனக்கு தெரியும். அதே இதை உங்களுக்கு சொல்லி போட்டு நான் செய்யறேன்டா, செய்தது தப்பு தான், நான் செஞ்சாலும் தப்பு தான், நீங்க செஞ்சாலும் தப்பு தான். இனி நான் இந்த தண்ணியை இருந்துதான் குடிப்பேன். இது ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் செய்த. வெளியால இருந்து வார சிறியவங்களா இருந்தாலும் பெரியவர்களா இருந்தாலும் தண்ணி தாகம் வந்தா கண்டிப்பாக அந்த தவறை யாரும் செய்யப்படாது. என்ன தவறுன்னு சொன்னால், நின்று கொண்டு தண்ணீரை குடிக்கிறது சரியில்லை. என்னன்னு சொன்னா, இவர்களுக்கும் கிட்னி இருக்கு, நமக்கும் கிட்னி இருக்கு, எல்லாருக்கும் கிட்னி இருக்கு. அதனால தண்ணியை எப்போதும் உட்கார்ந்துதான் என்ன செய்யணும், குடிக்கணும்.
குடிக்கணும்.
ம்,
இந்த தவற ஒருத்தரும் செய்யாதீங்க.
அதுக்காகத்தான் இந்த வீடியோ. எங்களோட வீடியோக்கு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
We are Sri Lankan.
Sri Lankan.